ஒட்டடா ஏ ஒட்டடா ஒட்டடா
கம்பத்துல ராசா விட்டுட்டு போனானே அம்பத்துல, ரெண்டு புள்ள என் பக்கத்துல. அந்த கதையை எங்கே சொல்ல, நான் அந்த கதையை எங்கே சொல்ல.
ஒட்டடா ஒட்டடா.
பத்தியோரோ மங்கா மரம் ராசா மாமலாறு வச்ச மரம், என் மாமலாறு வச்ச மரம். மாங்காய் காய்க்கு
என்ன கைக்கு?
மாங்காய்க்கு
ஆ
மாமா எங்க மாமா
மாங்காய்க்கு.
என் மாமனார் மாமனார் வச்சுக்கிட்டேன்.
ஆ என்ன பண்ணிட்ட?
மாங்காய்க்கு ஆசைப்பட்டு மாமனாரே வச்சுக்கிட்டேன், என் மாமனாரே வச்சுக்கிட்டேன்.
ஏ ஒட்டடா ஒட்டடா கம்பத்தில ராசா விட்டுட்டு போனாலே அம்பத்தில.
மூளையோரோ முருங்க மரம் ராசா மூத்தாரு நட்டு வச்ச மரம், என் மூத்தாரு நட்டு வச்ச மரம். முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு மூத்தார நான் வச்சுக்கிட்டேன், என் மூத்தார நான் வச்சுக்கிட்டேன். கொல்லையோரோ கொய்யா மரம் ராசா கொழுந்தனாரு வச்ச மரம், என் கொழுந்தனாரு வச்ச மரம். கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்தனாரே வச்சுக்கிட்டேன், என் கொழுந்தனாரே வச்சுக்கிட்டேன்.
ஏ ஒட்டடா ஒட்டடா கம்பத்தில ராசா விட்டுட்டு போனாலே அம்பத்தில.
முளையோரோ முருங்கா மரம் ராசா மூத்தாரு நட்டு வச்ச மரம், என் மூத்தாரு வச்ச மரம் முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு மூத்தார நான் வச்சுக்கிட்டேன், என் மூத்தார நான் வச்சுக்கிட்டேன்.
ஏய் ஏய் உள்ள விழுந்துறாதே.
ஏய், காலையில பாரு உனக்கு கூட்டம் போட போறாங்க. பார்த்து பார்த்து பார்த்துடி, காலு ஏதாச்சும் ஆயிர போகுது.
ஏய்
வெக்க மாமா,
வெக்கம் வந்துருச்சா?
உள்ள விழுந்து வெளில விழுவ மாணிக்க மாறிடாத, அங்க பாத்துக்க.
மாமா நல்லா இருக்கண்ணா, அழகா இருக்கண்ணா. ஆ என் அழகா பாரு மாமா.
உன்னைய
உன் முகரைய பாரு.
என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா? வேணாமா?
சை
ஏன் என் அழகுக்கு என்ன குறைச்சல்? என் மண்டை அழகும், என் தொண்டை அழகும், என்
ஏய் ஏய் வேலையை பாரு.
ஏய் ஏய்
புடவை அழகும், இம்புட்டு அழகு இருந்து என்னடி என்ன மாமா,
வானவில்லா.
என்ன மாமா? அவர் என் சித்தப்பா, அவர் சித்தப்பா, நீ எனக்கு மச்சான்.
குத்தப்பாவா? அவர் சித்தப்பா.
நீங்க நானும் ஓடி போயிடுவோமா?
ஹலோ,
பெரிய ஆஸ்பத்திரி வரையும் பிள்ளை பதுக்க போறியா? என்கிட்ட கேரிப்பை கூட கிடையாது. நீ பிள்ளை பத்து நக்கல் முட்டுற. ஆ ஆனால் அழகா இருக்கண்ணா. கல்யாணம் பண்ணி அறுபது வருஷத்துக்கு நம்ம நீயும் நானும் பிரியாம வாழணும் மாமா. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல என்ன பண்ணுவோம் தெரியுமா? நீ ரவக்கு நீ என் ஜாக்கெட்டை கழட்டுவியா? உள்ள இருந்து பந்து வந்துருமா?
சை என்னடி பந்து இருக்கு உள்ள இருந்து?
ஏன் பந்து போயிருவ? ஏழு முண்டை இருக்கதாலே வச்சிருப்பேன்.
நான் உண்மையை நினைச்சேனே.
ஆனா என்ன இங்க பாரு மாமா. ஏய் ரோஸ் சட்டை மாமா பாரு, ஏன் வெக்கப்படுற? ஏய் வெக்கப்படாத. ஏ மாமா இங்க பாரு, என் அழகுக்கு என்ன குறைச்சல்?
ஆ
ஆ ஏன் வேணான்ற?
அன்னத்துல குறைச்சலா?
இங்க பாரு, என் கூட வந்தேன் டெய்லி நாடகம் ஆடி உனக்கு வாழைப்பழமா தருவேன்.
வாழைப்பழம் தானா?
இல்லையா?
ஓட்ட அதானே இருக்கு.
அன்னத்துல குறைச்சலா?
ஏன் அன்னத்துல குறைச்சலா? இல்ல என் கிண்ணத்துல தான் குறைச்சல்.
எந்த கிண்ணம்டா?
வெஞ்சல கண்ண முண்டை சும்மா இரு. இப்பத்தே மாமா கரெக்ட் பண்ணி கைக்குள்ள கொண்டாந்துக்கிறீங்க. ஏன் மாமா? மாமா நீங்க நான் ஓடி போய் பிள்ளை பத்து பிள்ளை பத்து விளாடுமா?
பொழந்து வேறு பொழந்து வேறும்டா புள்ள பார்த்தா.
ஆனா என்ன இவர் மாமா நினப்பா அப்படி எப்படியாவது ஒரு பொண்ணை க நாடகக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணி ஒரு இது லாய்க்கு இல்லை மாமா.
ஏண்டி
நீயும் நானும் எதிர்த்து உட்காந்து உட்காந்து கிட்டிதான் அடிக்க முடியும் டப்பு டப்புன்னு.
ஏண்டி உங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு பாட்டு படிக்க வாடி.
ஏன் படிங்க மாமா.
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி.
எங்க மாமாவுக்கு எத்த தண்டி.
ஏய் என்னது? நீ எப்ப போய் பார்த்தா?
என்னடி பாட்டு படிக்கிறத கரெக்டா சொல்லாம இருக்க?
நான் தான் கல்யாணம் பண்ணி பார்த்துருக்கேன்ல.
ஏண்டி நீ எப்ப போய் பார்த்த?
ஏன் நான் பார்க்காமையா இருக்கேன்?
பின்னாடி போனியா?
டெய்லி என் மாமா வீட்டுக்கு வந்துடுவார்.
ஆ
தள்ளிட்டாங்களா?
ஆ ரோசா ரோசா பூ வரையில மல்லிகைப்பூ வாங்கிட்டு வருவார், அல்வா வாங்கிட்டு வருவார்,
ஆ ஆ
ஏன் பின்னாடி வீங்கி இருக்கா?
தேங்காய் முடியல வாங்கிட்டு வருவார்.
ஏண்டி நம்ம போடுறோம்ல
ஏ
இந்தடி
பூவு, ரோசா பூவு,
ஆமா மாமா.
பியூட்டி.
வாங்கிக்கடி.
சூத்துல
ரோசா பூ போடுறோம்ல,
மாமா வா, வச்சு விடு வா.
சூத்துல வச்சு எதுல வைக்க?
மாமா இல்லை என் மண்டையில வைக்கிறியா இல்லை புடவையில வைக்கிறியா மாமா?
சூத்துல வச்சு
ஆ சொல்லுங்க, வெக்கப்படாதீங்க.
வெக்கப்படுறாரு.
சும்மா இருக்கிறவங்கள கிளப்பி விட்றாத,
ஆ
வீட்டு ஏன் ஏன் மாமா அக்கா வந்திருக்கா?
பின்னாடி அப்புறம் வந்துடுவாரு.
அக்கா வந்திருக்கா?
டைவர்ஸ் பண்ணி.
அக்காவை டைவர்ஸ் பண்ணி விட்டு நம்ம கிட்ட கல்யாணம் பண்ணிடுவான். அக்கா போனா போயிட்டு போகுது, சாமான் சட்டெல்லாம் வீட்டில் கிடந்துட்டு போகுது.
உன்ட்ட அப்படி என்ன இருக்குன்னு கல்யாணம் பண்ண சொல்ற உன்னைய?
ஏன்ட்ட இல்லாத கிண்ணமா,
ம்
எந்த இருக்குன்னா
ஏன்ட்ட அழகா அந்த ஆண்டவன் இந்த மாரியப்பன் காரியப்பன் கூட எனக்கு படைக்காத அழகை
ஆ
அடி முண்டை பூரா
பூரா.
ஆ
லப்பர் பந்த வச்சிருக்கேடி.
அதால பாப்பா வேதனையா இருக்கு. நானும் முக்கி முக்கி கல்யாணம்
ம்
இருந்திருந்தாத்தே நாங்களே வந்திருப்போமே.
இருந்தது ஓட்ட போய் வருவேனா, நீ ஒரு பிச்சைக்கார பையன். ஓ அவட்ட வர கூட நல்லா கோடீஸ்வரன் வர, ஏன்ட்ட வரையில ஒரு விக்ஸு மிட்டாய் விதியத்தை வேலை வர்றியா.
என்னடி கரலாங்கட்டை மாதிரி இருக்கு காலு.
நீங்க வேற அப்படி நினைக்காதீங்க.
ஆ
கர்லா கட்டைக்கு தான் அப்படி கிண்ணுன்னு இருக்கும்.
சரி
ஓஹோ.
மாமா உன் சைடு இறங்குன மாதிரி இருக்குல்ல,
ஆமா,
ஆ
அந்த நாலரை கட்டையை பிடிங்க.
இந்த சூதி எப்படி சேருங்க, பிடிங்க, தட்டுங்க.
ஆ
ஆ நல்லா தட்டு.
கரெக்டா இருக்கா?
ஆ பாருங்க.
ஆ அப்போ ஏறிச்சு ஏறிச்சு. இந்தா வருது.
என்னடி சி என்ன கிண்ணுன்னு இருக்கு?
கிண்ணுன்னு இருந்தா தான் மாமா நச்சுன்னு கொடுக்க முடியும். மாமா எதிர்த்து அடிச்சோம்னா உடையணும் மாமா. ஆனா இருந்தாலும் நானும் நாலு பேர்த்துக்கு வாக்கப்படலான்னு ஆசைதான். ஆனா என்ன கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
கொஞ்சம் கஷ்டமா இருக்கா? ஆ நல்லா பேசுறி.
ம் அவர் கூட்டிட்டு போய் கிட்டி அடிக்கிறது நீ வேற பாப்பா. இப்படித்தான் உண்மையிலே சத்தியமா சொல்றேன், ஆம்பளை வேஷம் கூட அப்படின்றதுக்குள்ள சீவிட்டு போயிடலாம். இந்த பொம்பளை வேஷம் போடுறதுக்கு அடேங்கப்பா, நான் சும்மாவை சொல்றது,
ஆ
உள்ள கசகசன்னு இருக்குமேடி.
உள்ள கசகசன்னு இங்க வாரு வேகுது, வாரு பூரா
சே எங்க நீ தூக்குற?
அடி சும்மா இரு, நீ வேற.
பூரா வேகுது பாப்பா.
ஆ
மேல மண்டையில இருந்து டவுசர் வரைக்கும் பூரா வேகுது.
ஏய்
ஆனா என்ன ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்களே, ராத்திரி நான் பவுடர் போட ஆரம்பிச்சு வச்சுக்குவே, ஒரு பொண்டாட்டி வந்து கா நைட்டு எங்கேயாவது வெளியில போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்,
ஆ ஆ ஆ
சரி,
புருஷன் சொல்லுவார், ஏ வேமா கிளம்புடி போவோம் வெளியிலன்ட்டுவாரு.
ஆ
எத்தனை மணிக்கு? நைட்டு எட்டு மணிக்கு சோப்பா கூப்பிட்டுருப்பாரு.
ம்
எதுக்கு பைபாஸ்ல நிக்கிறதுக்கா?
ஏ போடல ஒப்ப போல பைபாஸில் நிற்கிறாரு. எதுக்கு கிளம்பாங்க? நைட் ஷோ பார்க்கறதுக்காண்டி கிளம்ப சொல்லுவார். அப்போ தான் மேக்கப் போட்டுக்கிட்டு ரெடி ஆகுவாங்க.
சரி.
காலையில் எட்டு மணி ஆயிரும், விடிஞ்சிரும்.
ஆ ஆ
மேக்கப் போட்டு மேக்கப் போட்டு கிளம்பி வந்தோடனே மாமா போமாண்டுவார். ஏடி டீ போட்டியான்னுவார் அவர். மாமா விடிஞ்சிருச்சுல பா, என்ன கடி எதுக்கு கிளம்ப சொன்ன வேண்டிய அப்படின்வார்.
ஆ அம்மா ஆ
எதுக்கு கிளம்ப சொன்னதுன்னா நைட் ஷோ பார்க்கறதுக்காண்டி கிளம்ப சொன்னது.
ஆ ஆ ஆ
காலையில் வரையும் கிளம்புறாரு. ஆனால் இடையில இடையில தண்ணி தாக வந்து இழுத்துக்கு கிடந்த வச்சுக்க.
ஆ ஆ
அப்போ பொண்டாட்டி என்ன சொல்லுதுப்பா, ஏ சும்மாரா துணியை குடிக்க பற்றி ஐலைனர் போட்டுக்கிருக்கேன், இவன் வந்துட்டான்.
ம் கரெக்டாக அண்ணன் ஆ
அப்படி இருக்கா. எங்கள் அக்கா ஒருத்தி இருக்கா. எங்கள் அக்காவை பார்த்துட்டா எனக்கு பேச்சவே தோணும்.
சரி சரி.
அக்கா வாடி.
உனக்கு உங்க அக்கா ஒருத்தி இருக்காளா? உங்க அக்கா
ஏண்டி?
ஆளுமா டோலுமா அக்காவை பிடிச்சோ.
ஏய் நீ எல்லாம் ஒரு தங்கை.
ஏய் அக்கால பிடிச்சி
ஏண்டி
இந்தா முத பூவை சூடு.
நீ ரெண்டு பேரும் பைபாஸ்ல வாங்கி இருக்கே.
நீயே வைடி. ஏண்டி இதுல வைக்கிறியா இதுல வைக்கிறியாடி?
திரும்பி தொலை.
வாயில வாயில சொருகி விடு.
ஏய் அமைக்கி குத்தாதடி.
மெதுவா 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 குத்துமா.
நான் வைக்கவா?
பார்த்து குத்.
மாத்தி மாத்தி வச்சுக்கோங்க.
ஐயோ ஓய் போனா
ஏய்
மாமா நீ வச்சுடு மாமா. அவர்
கையோட வருது.
நான் பூவெடுத்து வைக்கணும் முன்னால, அவ வைக்கிறப்ப சொக்கணும் தன்னால.
ஏண்டி
ஏ மச்ச,
பெரிய ஏறம்மா அண்ணன் மக பாட்டு எட்டு கடையில் நக்குறாங்க.
ஏய் இந்த கருமத்தை எத்தனை நாள் யூஸ் பண்ண?
ஏய் ஒரே வைக்கட்டும்.
மசுறு வைக்க வேணாமா? பூவு
நான் எங்கடி பாடுனே? வாடி
குத்தவா?
ஏய் இவரை குத்த சொல்லு.
ஏய் நான் தான் குத்தி அவளை.
அவர் வேணாம்.
இங்க வாடி.
அவர் அவர் செத்தையில் கீட்ட சீட்டு எடுக்காது.
செத்த கிளியா?
அமைக்க குத்து மாமா.
வலிக்குதா?
ஆ லைட்டா எண்ணெயை போட்டுக்க மாமா.
ஏண்டி எங்கிட்டு ஓட்டை என்னது காணா?
ஆ ஓட்ட தெரியாம குத்துற.
ஏண்டி ஓட்டை எங்கிட்டு இருக்குன்னு தெரியலடி.
போ முண்டை உப்புலா முண்டை.
ஏய் ஓட்டை தெரியல, இருட்டுக்குள்ள ஒன்றும் தெரியலடி.
இருட்டுக்குள்ள ஒன்றும் தெரியலையா? லைட்டு போட்டு பாரு மாமா.
நான் குத்தவாடி.
உங்களுக்கு எந்திரிக்குமா?
அதெல்லாம் எந்திரிச்சிட்டு இருக்கு.
எந்திரிச்சு குத்துங்க பாப்பான்.
கொண்டடி குத்துறேன்.
இங்கே குத்துறீங்களா?
ஏய் அங்க என்ன என்ன அது அங்க போய் குத்த சொல்ற?
அங்க வேணாம் முடி, அங்க குத்துறேன்டி. அங்க குத்துறேன்.
அங்கே குத்துறீங்களா? இங்கே குத்துறீங்களா?
இல்ல அங்க குத்துறேன்டி கொண்டடி.
உங்களுக்கு இங்கே தானே எட்டு இதில் குத்துங்க.
இல்லடி குர்ரி, நான் அங்கே ஏத்தி முடியும் எனக்கு.
ஒரிஜினல்.
ஆமா நானும் உம்பல நீயும் உம்பல.
ஏய் நானும் பொம்பளை நீயும் பொம்பளை,
ஏய்
அதை தாண்டி சொன்னேன், அதை
தெளிவா சொல்லுடி.
ரெண்டு பேரும் அப்படியே
தாண்டி.
ஒரு அக்காங்கிற மரியாதை இல்லாம வாடி போடின்னு பேசிட்டு இருக்க.
பின்னாடி போங்க.
சரிங்க அக்கா.
ஆமா உன்னையெல்லாம் ஊர் ஊருக்குள்ள விட்டா
அக்கா என்னக்கா அப்படி சாய்க்கட்டை லூஸா போடுக்க? என்ன மாதிரி பிட்டா போடணுக்கா?
கிண்ணுண்டி
உன்னைய மாதிரி எனக்கு இல்லடி.
ஆ
ஆமாடி.
ரப்பர் பந்து
நீ என்னக்கா அளவு ஜாக்கெட்டை கொண்டு போய் கொடுத்துட்டு டெய்லர்கிட்ட நிற்ப?
நீ ஆ சரி,
நான் அப்படி இல்லை, நான் அளவு ஜாக்கெட்டை கொடுக்கலாம் மாட்டேன். வெறும் பீஸை கொண்டு போய் கொடுத்துட்டு நான் அவுத்து போட்டு நிற்பேன் முண்டம்.
பொழந்து போயிரும் டேய்.
என்னை டெய்லர் என்னை ஒரு போர்டு, மிஷினில் ஒரு போர்டு, என்னை ஒரு போர்டு, மிஷினில் ஒரு.
உன்னைய மாதிரியெல்லாம் என்னால் நிற்க முடியாதுடி.
நானே தையலுக்கு பழக போறேன்.
நீ தையலுக்கு போய் நக்கின முண்டை. ஒரு பட்டை கட்டை அடிச்சு தள்ளுற. உன்னையெல்லாம் நம்பி ஒரு பொண்ணை கட்டி கொடுத்தா என்ன பண்ணுவ?
ஏய் நல்லா தப்பேன்டி, நல்லா தப்பேன்.
ஏ நீ மூட்டு நல்லா போடுவேன்னு எனக்கு தெரியும்ல.
எம்ப்ராய்டிங்கு நல்லா போடுவேன்.
ஆ ஆனா என்ன
கீர்த்தி கீர்த்தி ஒன்று போடுற கீர்த்தி.
அடியே
அழக நான் பாடவாடி? ஆ நீ பாட தெரியுமா உனக்கு?
பாடுறியாடி? எங்க பாடுறி? நான் ஒரு பாட்டு பாட்டவாடி.
ஆ பாடுறி.
அவளுக்கு படுக்கத்தான் தெரியும்.
கண்ணி
வந்தா பூ எடுத்து வைக்கணும்.
ஏன்டி இங்கே வர்றி? உனக்கு மட்டும் ஆண்டவன் அம்பு தள்ளி கொடுத்துருக்கான்.
சரி, நீ ஓயாம இங்கேயே பார்க்காத.
இங்கே வாரி. எனக்கு எனக்கு இங்கே வாரி ஒண்ணுமே இல்லடி, மட்டமா இருக்குடி. உனக்கு பாரு அங்கே ஆண்டவன் ஆடு.
கருமம் அதவே பார்த்து தொலையாம போய் தொலைடி.
ஏண்டி அடியே
நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னா,
பூவை எடுத்து
நான் வச்ச நில சொக்கணும் தன்னால. ஏ மச்சான் மச்சான், ஏ மல்லிய வச்சான்,
ஆ எடுத்து வைக்கணும் முன்னால, அத வைக்கிறப்ப சொக்கணும் தன்னால. ஏ மச்சான் மச்சான், ஏ மல்லிகை மச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிகை மச்சான் வச்சதில்ல என்னடி உண்டாச்சு? நான் பூவெடுத்து நான் பூவெடுத்து வைக்கணும் முன்னால, அத வைக்கிறப்ப சொக்கணும் தன்னால. முத்து விரல் பட்டது பட்டதுதான் சொல்லுதான் இந்த இளஞ்சமும் வட்டமும் தான்.
சரிதான் சரிதான் சோகந்தான் சோகந்தான் விரலி சக்கரந்தா இங்கு ஒரு பெண்ணாத்தா
இந்த பெண்ணாட்டம் இங்கு ஒரு பெண்ணாட்டம், இங்கு வரலி சேலை கட்டி வந்ததொரு பெண்ணாட்டம்.
பாவாடைய
ஓ முத்தாரத்தை ஓ முந்தானைய இழுக்கட்டுமா சும்மா, ஓ முத்தாரத்தை கடிக்கட்டுமா?
மயிறு
கொஞ்சம்
அடிப்பூவே பொண்ணே கண்ணே உன்னையிலே நான் பூவெடுத்து
நான் பூ எடுத்து வைக்கணும் பின்னால, அது வச்சதில சொக்கணும் தன்னால. ஏ மச்சான் மச்சான், ஏ மல்லிய மச்சான், ஏ மச்சான்
ஆ இல்ல என்னடி உன்னாச்சு? நான் பூ எடுத்து நான் பூ எடுத்து வைக்கணும் முன்னால, அத வைக்கிறப்ப சொக்கணும் தன்னால.
காத்து மேல தொட்டாலுமே கருத்தே தான் போகும்னு பொத்தி வச்ச ரோசா பூவ போடுவேன் வெயிலில.
ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க, ஒரு வார்த்தை சொல்லிடுங்க அந்த உசுர வந்து இழுக்குதுங்க. வந்து சொல்லாத உறவா இவன் நெஞ்சோடு வளர்த்தா, இவ தப்பான கருத்தா தண்ணீரில் இழுத்த. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க.
நிலவு சேலை கட்டி நடக்குது
உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான்,
உசிரே உனக்கு தான், உன்னையும் என்னையும் பிரிக்க உலகம் இல்லை. கண்ணுக்கா
இன்னைக்கும் எண்ணமும் இல்லை, வாழ்ந்தால் உன்னோடு
மட்டுமே வாழுவேன், இல்லையோ மண்ணோடு போய் நான் சேருவேன்.
ஆகான மாசை நினைவேறுமா, அதில் அழைப்பாய்.
உங்கள் என்ன போதுமா, என் அன்பேசம் நேசம் கொள்ளலாகுமா, அதில் அலைந்தாட வந்தலிங்கு போதுமா.
அடே நீ பாருங்க.
ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகல்லா கண் விழிச்சு, ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகல்லா கண் விழிச்சு, ராப்பகல்லா கண் முழிச்சே ராணி உன்னை கை பிடிச்சு, ராப்பகல்லா கண் முழிச்சே ராணி உன்னை கண் முழிச்சே.
கண்விழிச்சே ராணி உன்னை நித்த நித்த நெல்லுச்சோறு நெய்மணக்கு கத்திரிக்கா,
நேத்து வச்ச மீன் குழம்பு
நித்த நித்த நெல்லுச்சோறு நெய்மணக்கு கத்திரிக்கா, நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா, நெஞ்சுக்குள்ள
மீன் குழம்பு என்ன இழுக்குதையா?
ஏழு ஏழு ஜென்மம் இருந்த மனைவி என்பது, அதில் நீ வேறு நான் வேறு யார் சொன்னது? கல்யாணமே வைகோபந்தான் மின்சாரமே, அது சந்தோஷம்தான், ஒரு வானும் நிலமும் இருந்து வாழுமா.
நான் பூவை எடுத்து
சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா, அது இன்னிசையோடு தன்னை மறந்து என்ன சொல்லுதம்மா. சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா,
பெரிய வண்ண பறவை நான்
ஒன்று சேர்ந்த அன்று மாறுமா, உண்மை காதல் என்று மாறுமா, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா.
உண்மை காதல் என்றும் கூடுமா,
துதுவலை அலையரைச்சு தொண்டையில தான் நினைச்சு,
கையில தான் நினைச்சு
மாமன் கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா.
துதுவலை அலையரைச்சு தொண்டையில தான் மறைச்சு, அவன் கூட பேச போறேன் மணிக்கணக்கா.
மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. ஏய்
துண்டாமணி விளக்க துண்டி விட்டு எரிய வச்சு அவன் கூட பேச போறேன் நாள் கணக்கா. அந்த இந்திரன் சந்திரனும் மாமே வந்த எந்திரிச்சு நிக்கணும், அந்த ரம்பையும் ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டுகள் செய்திடணும், நான் காத்தாயி ஊத்தாயி மாமனை கடியில கட்டிக்கணும்.
நான்
தூதுவளை இலையரைச்சு
தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. நான் பூவை எடுத்து வைக்கணும் முன்னால, அது வச்சதில சொக்கணும் தன்னால.
ஏ மச்சா மச்சா, ஏ மல்லிய
ஏ மச்சான் மச்சான்
ஏ மல்லிய வச்சா
வச்சா, மச்சா மச்சா மல்லிய வச்சா, வச்சதுல என்னமோ உண்டாச்சு.
வாயில வச்சானா? ஓ வாயில வச்ச. ஏய் எந்திரி, ஏய் நிப்பாட்ரி, எங்கடி வச்சாரு?
நான்
பூவுல வச்சார்.
அப்படி சொல்றீ, முத வாயில வச்சாருன்னு படிக்கிற.
இல்ல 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 மாமா பூ வைக்கவே மாட்டேன்றார்.
ஆ ஆ
இப்படி பாருனா இப்படி மாமா பாரா, வெட்டி வேறு வாசம் விரல விட்டா வீசும்,
ஏய் டேய் கருமாந்திரம் எப்படி பாட்டை எவ்வளவு கேவலப்படுத்திக்கிட்டு இருக்க?
எதுக்குலடி?
தூதுவளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாதுல தூக்கி வை.
ஆ ஆ ஏய் எதுல தூக்கிடி?
எதுல?
கொஞ்ச நாளும் பொம்பளை பிள்ளையா அடக்க ஒழுக்கமா இருக்கிறத விட்டுட்டு,
நீ என்னடி பெரிய அடக்க உடக்கம், இப்படி இருந்தா அடக்கம், இது ஒடுக்கம்.
இது லம்பாடி முண்டையா இருக்கும் போல இது. ஏய்
ஏய் அடங்காத சிரிக்கி எங்கேயோ கொண்டு வந்து விட்டுருக்காங்கப்பா.
இவ அடங்க மாட்டா வரக்க. வண்டியில வரும்போது எப்படி கூட்டி வந்தோம் தெரியலையே நம்மளுக்கு.
எப்படித்தே வந்தாலும் கமுக்கமா வந்தா இப்படிலாம் வருவா நான்
ஏண்டி? ஆ
அடியே இங்க வர்றி, நான் டவுசர் ஓட்டிருக்கேன்ல,
நினைக்கவே இல்லை. ஆ ஏய் மூடி தொலைடி,
நீ அதே மாதிரி போட்டுக்க பாப்பா.
நீ என்னைய பார்க்க வேணாம், எங்க பாரு.
அடியே ரெண்டா,
கொஞ்ச நாள் அக்காங்கிற மரியாதையோட பேசுடி.
அதனால தாண்டி ஒன்னா பே நீங்க நானும் பொம்பளை தானே, வா ஓடி போய் ஒண்ணுக்கு ரெண்டு ஓடி வந்துருமா.
ஆமா. ஏய்
இந்த அப்படி முன்னாடி உட்காருங்க ரெண்டு பேரும்.
ஏ இல்லைன்னாச்சுக்கவே நம்ம ரெண்டு பேரும் கப்புல குடிச்சு வைக்கவா?
உனக்கு வந்துச்சுன்னா நீ போயிட்டு வாடி, நீ எதுலையாவது பிடிச்சி ஊத்திக்க வாயில.
ஏ ஆமா இங்கே வர்றி, நீங்க நானும் பொம்பளை தானே.
ஆ ஆமா.
அடியே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விளாடுவோமா?
என்ன விளையாட்டுடி?
அம்மா அப்பா விளாட்டு.
ஏய் பொம்பளை பொம்பளை யாராவது அம்மா அப்பா விளையாட்டு
ரே ஆ
ஏன் விளாடுவாங்களே?
விளையாடுவாங்களா? ஆ
இடையில நான் வரேன்.
ஆமா. நீ எல்லாம் நீ என்ன வர போற? பிள்ளைய வர போறியா?
நான் தான் அப்பா.
நீ அப்பாவா? அப்பா செத்து கொல்ல இல்ல, அப்பா செத்து கொல்ல வருஷாச்சு.
யாருக்கப்பா? ஆமா ஆறு வருஷம் ஆச்சு.
ஏய் நான் வரேன்டி,
யாரு நீங்க? யாரு?
அத்தா நான் வரேன்டி.
அத்தானா?
ஐத்தான்.
ஐத்தாண்டுவே. அப்புறம் பக்கத்துல வந்து காதுல இருக்கிறது கழுத்துல இருக்கிறது அத்துட்டு போயிடுவான்.
ஆ ஆ
ஆமா, அதான் அத்து வித்தாலும்
அதான் அத்தான். எதுக்கு வேலைக்கா? அதுக்கா
படுக்க போட்டு அடிப்பாரு.
அதுக்கா வேற ஆள் இருக்கு.
ஏய் அதாண்டி அவர் ஆல் ரவுண்டு.
ஆ எதுல வேணாலும் பார்த்துக்கிட்டே இருப்பாரு.
ஆமாடி ஆமாடி, இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு இருந்தாருடி, இப்போ உன்னைய பார்த்ததும் அவரும் குடிக்கிறாருடி.
சரி சரி சரி. ஆ எல்லாம் என்ன பொம்பளைய கண்டா பேயே இறங்குன மாதிரி.
ஆ
ஆ பொம்பளைன்னு எழுதி கொடுத்தாலும் அவர் என்னை வந்து நக்குவார் போல.
கருமம். ஆனால் நான் தெரியாதனமா அன்னைக்கு உன் கூட வந்துட்டேன்டி.
அடியே இங்கே அடி சேராம சேர்ந்துருக்கோம், கூ கூடாம கூடியிருக்கோம்.
சரி ராமச்சந்திரக்கு கூடாமல் கூடியிருக்கோம்.
இங்கே அடி நம்ம ரெண்டு பேரும் விளையாடணும் முடி.
ஆ விளாடணுமா?
ஆமா.
என்ன விளையாட்டு விளாடலாம்?
புரணி பேசுவோமா?
ஏய் அது விளையாட்டாடி,
அல்ல இல்ல,
இல்லை என்ன பிள்ளை பத்து விளையாடுமா?
கர்மம் முடிச்ச விளையா எவனா கெட்டிட்டு போய் பெத்துக்கடி.
ஏ நீங்க ரெண்டு பேரும் எப்படி பிள்ளை வைக்க முடியும்? நான் வர்றேன்.
பிள்ளை வைக்க முடியும். நீ எதுக்கு வர்ற?
பிள்ளை பத்து விட
அதுக்கு வேணாம், ஆள் இருக்கு. அது தான் எங்க மாமா உட்காந்துருக்காரு பாரு.
அவரை சொல்லி சொல்லி சொக்கடிச்சிட்ட.
அது மாமா ரோஸ் சட்டக்கார் மாமா, கைலிய மூடு மாமா, ஒரு மாதிரி இருக்கு
ஐயா அவர் சும்மா கூட அவர் மேடையை பார்க்க மாட்டார். நீ பேசுன பேச்சல.
மாமா, கைலிய மூடு மாமா, வெறியேத்தாத, கிளம்பிரு மாமா.
பெரிய தாத
மாமா உள்ள பால் தரியா வரியா
ஏய்
போங்க, ரெண்டு பேரும் கிட்டி விளையாடுங்க.
மாமா? படுத்தேன்னா ஓடியாந்து படுத்துரு கூடையே. மாமா தலைகாணி வேணும்னா இந்தா மாமா வச்சுக்க. என்ன மாமா வெக்கப்படுறே? இங்க பாரு.
ஏய்
ஏய் ஒன்னத்தான் செப்பு கோடம் தூக்கி போறே செல்லம்மா, நான் விக்கி போறேன் தாகத்திலே நில்லம்மா, நான் விக்கி போறேன் தாகத்திலே நில்லம்மா, கக்கத்திலே வச்ச கோடம் செல்லையா, நான் விக்கி போறேன் தாகத்திலே நில்லையா, நான் விக்கி போறேன் தாகத்திலே நில்லையா.
காலையில பால் டையில குடிக்க போறாரு, பஞ்சாயத்து ஆக போகுது, பாத்துக்கடி.
அதெல்லாம் குடிக்க மாட்டாரு எங்க மாமா.
ஆமா.
பால் டைல் குடிக்கிறது போல நான் பால் தறி குடிக்கிறியா மாமா?
ம்,
ஏய்
ஆனா பால் வராது, பந்து தான் மாமா இருக்கு.
கோரி கொடுத்துட்டு மிச்சத்தை கொண்டு வந்து கொடு.
ஆ ஏய் என்ன விளையாடுதுன்னு சொல்ற?
அத்தி அத்தி பருப்பு சட்டி விளையாடுமா?
பொம்பளை பிள்ளை வயசு பிள்ளை விளையாடுற மாதிரி விளையாட சொல்லுடி.
இல்லைன்னா அடிச்சு விளையாடுமா?
எதடி?
கையு.
டேய்
ஏய்
என்னடி இது?
இல்லைன்னா புடிச்சு விளையாடுமா?
எதடி?
இது பந்து, பந்து பிடிச்சி விளையாடுண்டி இப்படி.
எதையாவது புடிங்க
ஏய்
புடிங்க, கடிங்க, அடிங்க,
அது என்ன பந்து தெரியுமா? பூ பந்து.
பூப்பந்தா?
ஆ போட்டு விளையாடுவோம்.
டேய் அதெல்லாம் வேணாண்டி, கும்மி அடிச்சு விளையாடலாண்டி.
ஆ வேற என்ன விளையாட்டு விளையாடுவோம்? கும்மியா?
ஆமாடி.
குண்டி அடிச்சு.
சரி சரி சரி. அவன் குண்டி அடிக்கிறதுல இருக்கான்.
ஏ
தூமியா குடிக்கி இங்க ஆமா கும்மி அடிப்போமா?
நீ வாடி.
ஏ எப்படி அத தன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில ஏ தாமர பூத்திருச்சு உள்ள தாவணி வாங்கி வரேன் ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்துடுங்க மேல கொட்டி.
தாமரப்பு மாமா தள்ளாடும் தாமர பூத்திருச்சு மாமா வாங்கி வர ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்துடுங்க.
ஏ தன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில
நானே தாமரப்பு மாமா தள்ளாடும்
தண்ணியில.
ஏ தாமர பூத்திருச்சு புள்ள தாவணி வாங்கி வரேன்.
மாமா தாவணி வாங்கி வர.
ஏய் என்னடி பண்ணிட்டு
என்னடி
அடி
இருக்கிற?
ஏண்டி என்னடி கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, கபடி கபடி பாவடை தூக்கிட்டு வர?
ஆமாடி, கபடி வரவங்களாம் கல்யாணம் பண்ணலன்னா அது யாவும் வந்துருச்சு. நைட்டு ஃபர்ஸ்ட் நைட் ரூமில் எல்லாரும் என்னடி வச்சிருப்பாங்க?
என்ன வச்சிருப்பாரு?
பழம், தேங்காய், இந்த மாதிரி ஸ்வீட்டு, அல்வா இந்த மாதிரி வச்சிருப்பாங்கல்ல.
சரி
ஆனால் அவன் என்ன பண்ணல தெரியுமா?
என்ன வச்சிருந்தியா?
இந்த மாதிரி டவுசரை போட்டுக்கிட்டு பனியனை போட்டுக்கிட்டு உள்ள பாலிச்சம் போட வரேன்.
ஆ
என்னை கூட்டிட்டு போய் கட்டிலில் உட்கார வச்சுக்கிட்டு எப்படி வரேன்ற கபடி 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 வர்றியா தொட்டுட்டு ஓடி போயிடுறேன்.
ஆ
இப்படியெல்லாம் பிள்ளை பார்க்க முடியுமா?
ஆ
இருந்தாலும் நம்ம வந்து கண்ணு கருத்தமாக காவல் பார்க்கணும்.
காவல் பார்க்கணும்.
அது போக விளா
காவல் பார்க்கலாம். ஆடி பாடி விளையாட வந்திருக்கோம்.
ஆடி பாடி விளாடணும்.
நம்ம வந்தது அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா
தெரிஞ்சிச்சுன்னா உன்னைய தூக்கி போட்டு
ஏய் அப்பா திட்டுவாரு.
ஓட. ஏ மந்திரி வந்துட்டாரு.
இரியா பரபர மாட்டேங்கிறேன் ஆளை.
மந்திரி
ஏய் ரெண்டு பேரும் போங்க, பொம்பளை பிள்ளைங்க மாதிரி இல்லைங்க.
இன்னைக்கு சக்கரை சக்கரை உனக்குதே உனக்குதே அதிர்ஷ்டம். அருமையான ஆளை பிடிச்சிருக்கவாரு.
ஏய் உங்க அப்பா வந்தவனே நீ என்ன கேப்பாரு?
மந்திரிக்கு பாத்தியா? ஏ இங்க வரி மந்திரிக்கு ஓட்டைய.
ஏய்
என்னடா இது ஈஸியா இருக்குது.
நீ குனிஞ்ச உனக்கு போடுவார் ஓட்ட.
என்ன உங்க அப்பா வந்தவொடனே என்ன கேப்பாரு? பிள்ளைகளை நல்லபடியா கோலாட்டம், குச்சி ஆட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், கும்மி ஆட்டம் இதெல்லாம் சரியா சொல்லி கொடுத்துருப்பான்னு என்னை கேட்பாரா கேட்க மாட்டாரா?
திரு நீ எங்க சொல்லி கொடுத்த? நீ அம்மா அப்பா விளையாட்டு விளையாண்டு என்னைய கூட்டு போனல.
என்ன அவனையும் விடலையா?
கேட்பாரா கேட்க மாட்டாரா?
கேப்பாரு.
கேட்பார்ல.
ஆ
நீங்கள் இந்த வேலையெல்லாம் சரியாக கற்றுக்கிட்டீங்களான்னு நான் பார்க்கணுமா இல்லையா?
ஆமா.
ஆ அப்புறம் ரெண்டு பேரும் நில்லுங்க, போங்க.
ஆ நின்ன
ஏய் ரெண்டு பேரும் நில்லுங்க.
ஏய், யாருக்கு எப்படின்னு பார்க்கணும்ல, பார்க்கணுமா இல்லையா?
ஆ பார்க்கணுமா இல்லையா? நல்லா பின்னாடி சட்டம் வச்சிடாதீங்க, குப்படிக்கு அங்கிட்டு விழுந்துருவீங்க மல்லாக்க.
ஏய் ஒட்டி நில்லுங்க ரெண்டு பேரும்.
ஹலோ ஹலோ ஆ ஏய் நில்லு, நானும் வர்றேன் நில்லு.
ஏன் முந்திரி, ஏன் முந்திரி, முந்திரி எங்க ரெண்டு பேத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறீங்களா?
தெரியலன்னா சொல்லித்தரேன்டா. ஆ ஆமா.
இந்தா
அடே அப்படியே அண்ணே பெட்டிக்காரர, அவங்க அப்பா வந்து என்னை ரோடு முட்டு தரவா.
ஆ அடி என்னடி ரக்கம் நினைப்பு என் நெஞ்சு கொழுக்குதடி.
ஏய்
திருக்கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி. விடாத விடாத விடாத.
நீ இந்த மந்திரி மாமா சிக்கியிருக்காப்புல.
அடே டேய் பொழுதுருக்குடா. அட பாவி. ஏன்னா ஏய் இவங்க ஆடுறது சரியில்லை, என் கூட ஆடணும்.
ஆ ஆ சரி.
நான் நடுவில் நிற்கிறேன், ரெண்டு இங்கிட்ட ஒருத்தன் இங்கிட்ட ஒருத்தன் ஆடணும், சரியா?
ஆ ஆ
அண்ணா ஆ உங்களுக்கு ஆட தெரியல.
மந்திரி இங்கிட்டு இங்கிட்டுங்க ஆடுறதுக்கு நான் பொண்டாட்டியா?
உங்க அப்பா வந்து என்னை பேசுவாரா பேச மாட்டாரா? உங்க அப்பா வந்து என்னை பேசுவாரு.
ஆ
அடி தெய்வான சக்கரத்தி வள்ளி கூறு.
ஏய் ஏ தெய்வான சக்கலாத்தி வள்ளி கொரத்தி நம்ம கதையில இருக்குதடியே. ஏ ஏ ஏ ஏ ஏ தா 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 தா. ஏய் தெய்வான சக்கலாத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
இப்படி ஒழுங்கா ஆடணும், இல்லைனா நீ என்ன பழக்கி விட்ட அப்படின்னு கேட்பாரு.
ஆமா.
ஆ அப்படி கேட்பல.
ஆ ஆ
மாமா என்ன தடவி தடவி விட்ட?
என்னடா அது, என்னடா மாதிரி இது?
அடிமாகால தா ஏ தா தா ஏ ஏ தா தா ஏ தா ஏ ஏ ஏ விழுது பதினாயிரம் தானே நானே தானே நானே. அடி விழுது பதினாயிரம் தானே நானே தானே நானே.
இப்ப எப்படி ஒழுங்கா ஆடுது பத்தியா? சி இப்ப எப்படி ஒழுங்கா ஆடுறீங்க பத்தியா?
ஏய், எது ஆடுது?
ஆ
ஆ இடுப்பு கைகாலெல்லாம் எப்படி அலைஞ்சு வந்து ஆடுறீங்க?
ஆ, அப்படி.
நீ இன்ன வரையும் ஆடினலே எங்க மாமாவை கூட்டு ரெண்டு ஆட்டம் போடுவேன் நான்.
எந்த மாமா உண்மையாலுமே அவர் சொல்லணும், காலைல ஒரு பால் டயர் தான் குடிக்க போறாரு.
இந்தா நிக்கிறேன். அதை நான் குடிக்க விட மாட்டேன்.
டேய், அவரை கூட்டிட்டு, உனக்கு கண்ணா இருந்தா அவரை கூட்டிட்டு
சரி ஆட்டமெல்லாம் ஆடுறீங்க, கும்மி நல்லா அடிக்கிறீங்களான்னு பார்க்கணுமா இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் பிடிப்பான்.
இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கள. ஏ சம்ப நாத்து சரக்காத்து
நாத்து சரமாத்து மச்சான்
மச்சான் சொல்லுன்னு தான் வீசுதுங்க அங்க பூரா மச்சா துள்ளுன்னு தான் வீசுதுங்க அங்கம் பூரா.
ஏ பொண்ணு வாசம் புது வாசம் மச்சா தொட்டுக்கெல்லாம் கட்டிக்கெல்லாம் கொஞ்சம் மேசம். உன்னை நானே தானே நானே அம்மா தானே நன்னே தானே நன்னே தன்னை நானே.
ஏய் ஏய், இது சரியில்லை, இந்த கும்மி சரியில்லை.
ஏன் ஏன் என்னையா
ஆ
இவங்க என்னமே நெஞ்சில நெஞ்சில அடிக்கிறாளுங்க, விட்டா கீழே கூ அடிச்சிருவாளுங்க வாட்டம்.
ஆ
ஏன் மந்திரி அதுதானே.
அதனால ரவுண்டு கட்டி, ஏ ரவுண்டு கும்மி அடிக்கணும் முடி இல்லை. ஆமா, ஏ தன்னை நானே மனச உமாங்கு பாட்டு படிச்சு ஏ ராசா கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா.
படிச்சேன் தென்னங்கு பாட்டு படிச்சேன் ராசா நாடு போட்டு குழுங்குங்க ரோசா. வாட கூடிக்கு வாடும் மயிலே பயில எடுத்து எங்க பாடும் குயிலே.
ஏ உன்னை என்ன புள்ளி வச்சேன், ஒண்ணு விடாம சொல்லி வச்சேன்.
ஏய் ஏய் ஏழ குயிலே இளமன மயிலே ஆலோலம் பாடும் அன்னமே மயிலே பாடிய கருத்தே மயிலே வாடாத நானே. சிஞ்சினா கடி சின்ன கடி சிஞ்சினா கடி சிஞ்சினா சிஞ்சினா கடி சின்ன கடி சிஞ்சினா கடி சிஞ்சினா சிஞ்சினா கடி சின்ன கடி சிஞ்சினா சிஞ்சினா கடி சின்ன கடி சிஞ்சினா கடி சிஞ்சினா சிஞ்சினா கடி சின்ன கடி சிஞ்சினா கடி சிஞ்சினா.
எனக்கு ஆடுறதுன்னு நிறைய வேலை இருக்குது. இருந்தாலும் காலதாமதம் காரியத்துக்குன்னா அப்பா தேடுவாரு. அப்பாவை நான் கூப்பிட்டு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தேன் சொல்லிட்டு வரேன். நீங்க போங்க, உள்ள போங்க.